இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். தூய லூக்கா எழுதிய நற்செய்தி 2ஆம் அதிகாரத்திலே 11ஆம் வசனம். ஆம் அன்புக்குரியவர்களே, Christmas கொண்டாட்ட திருப்பலியெல்லாம் முடிந்திருக்கும், சந்தோஷமாக இருப்பீர்கள். பலகாரம் செய்தவர்கள் உறவினர்களுக்கெல்லாம் கொடுத்து, பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கெல்லாம் கொடுத்து மகிழ்ந்திருக்கும் நேரம். ஆண்டவருடைய கிருபை உங்களை நனைப்பதாக. பரலோகத்தில் நிறைந்திருந்த மகிமை இந்த பூலோகத்திலே கிருபையாக கால் பதித்தது. அந்த பிஞ்சு கால்கள் மண்ணை வருடிய தருணம். அன்பர்களே, லூக்கா எழுதிய நற்செய்தி முதல் 2ஆம் அதிகாரத்திலே அந்த முதல் 1, 2, 3 வசனங்களை படித்து பார்த்தால், மாமுனி சூசையும் தாய் மரியாளும் இயேசுவை வயிற்றிலே தாங்கிக் கொண்டு தங்கள் பெயரை பதிவு செய்ய போகிறார்கள். ஆகவே வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய இயேசுவோடு தங்கள் பெயரை மண்ணகத்திலே பதிவு செய்ய போகிறார்கள். விண்ணின் கடவுள் மண்ணில் தன் பெயரை பதிவு செய்யும் தருணம். இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரின் பெயரையும் விண்ணில் பதிவு செய்ய வேண்டும் என்ற ஏக்கத்தோடு தான். ஆம் நண்பர்களே, இந்த Christmas நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி, கடவுள் தன் பெயரை மண்ணில் பதிவு செய்தது தனக்கு சொந்தமான மனுக்குலத்தை விண்ணகத்தில் பதிவு செய்ய. ஆகவே நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய எதிர்காலம், முடிவில்லாத அந்த வசந்தம் விண்ணகத்திலே உறுதி செய்யப்பட கடவுள் மனிதனாய் பூமியிலே கால் பதித்தார். இப்படி கால் பதித்த நேரத்திலே அவர் முதலிலே சத்திரத்திலே இடம் கேட்டார்கள். அங்க எங்கேயாவது ஒரு மூலையில உட்கார்ந்துக்கலாம் அப்படின்னு வாய்ப்பு கேட்ட பொழுது அவர்கள் இடம் கொடுக்கவில்லை. மாட்டுத் தொழுவத்திலே முழுவதும் சகதியாக இருக்கிறது. ஆனா அந்த இடத்துல அந்த சூசைக்கும் நிறை கர்ப்பிணியான மரியாளுக்கும் கொஞ்சம் இடம் கொடுத்தார்கள். அன்பர்களே, திருக்குடும்பத்திற்கு இடம் கொடுத்த இடம் அவ்வளவு சுத்தமாக இல்லை. அழுக்கும் அசிங்கமும் குப்பையும் நாற்றமும் நிறைந்த இடத்திலே தான் திருக்குடும்பத்திற்கு இடம் கிடைத்தது. அங்கேதான் இயேசு பிறக்க வாய்ப்பு கிடைத்தது. அந்த மாட்டுத் தொழுவத்திலே அவர்கள் இடம் கொடுத்தது நிமித்தம் இன்று அந்த மாட்டுத் தொழுவம் புனிதமான இடமாக மாறியது.
உங்களுக்கும் எனக்கும் இந்த இறை வார்த்தை, இந்த மாட்டுத் தொழுவம் சொல்லித் தரும் நற்செய்தி என்னவென்றால், நான் என்னுடைய கெட்ட பழக்கத்தை எல்லாம் மாற்றிவிட்டு நான் நல்லவன் ஆன பிற்பாடு ஆண்டவரின் பிள்ளையாக மாறுவேன். இல்லை, இப்ப இருக்கின்ற தருணத்திலே கொஞ்சம் இடத்தை இயேசுவுக்கு கொடுத்து பாருங்கள். உங்க இதயம், உங்கள் செயல்பாடுகள், உங்கள் வாழ்க்கை முறைகள் மாட்டுத் தொழுவம் போன்று அசிங்கமானதாக இருக்கலாம். ஆனால் அதுல கொஞ்சம் இடத்தை ஆண்டவருக்கு கொடுத்தா, ஆண்டவரும் ஆண்டவரை சுமந்தவளும் துணையாயிருக்கக்கூடிய அந்த சூசையப்பரும் அந்த இடத்தை நறுமணம் வீசும் இடமாய் மாற்றுவார்கள். ஆகவே உங்கள் இதயத்திலே அழுக்குள்ள இடம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஆண்டவருக்கு கொடுங்கள். இந்த கிறிஸ்துமஸிலே ஆண்டவர் எதிர்பார்க்கக்கூடிய மிகப்பெரிய கிஃப்ட் என்னவென்றால், உங்க இதயம் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, கொஞ்சம் இடத்தை ஆண்டவருக்கு கொடுத்து பாருங்களே, மீதி விஷயங்களை ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். ஆகவே இந்த கிறிஸ்துமஸிலே நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, என் இதயத்தை உமக்கு தருகிறேன், என் வாழ்க்கையை உமக்கு தருகிறேன், என் குடும்பத்தை உமக்கு தருகிறேன். கொஞ்சம் அழுக்கு இருக்கு, கொஞ்சம் பாவம் இருக்கு, கொஞ்சம் அசிங்கம் இருக்கு, இருந்தாலும் உம்மை நம்பி என்னை விட்டுக் கொடுக்கிறேன். நான் பலவற்றை விட வேண்டும் என்று நினைக்கிறேன், முடியவில்லை. ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் இடம் தருகிறேன். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ எனக்கு அருளை தாரும் ஆண்டவரே என்று ஜெபியுங்கள். பிறந்த இயேசு உங்கள் இதயத்திலே, உங்கள் குடும்பத்திலே பிறந்து உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் எல்லாவற்றுக்கும் மேலாக பரிசுத்தத்தை தந்து வழிநடத்துவாராக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.